வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கிறேன். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். இன்றைய தினம் ரணில் விக்ரமசிங்கா ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்? இந்த கைதின் பின்னால் ஒரு பெரும் வரலாறு இருப்பதாக சொல்லப்படுகிறது, ஒரு பெரும் கதை இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு ஆராயப் போகிறோம். ஏன் இந்த கைது இடம்பெற்றது? ஒரு நிதி பிரச்சனைக்காகத்தான் ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்டிருக்கிறாரா என்றால் இல்லை. அதன் பிற்பாடு ஒரு பெரும் புரட்சி இடம்பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்ததாக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அவை தொடர்பாக இன்றைக்கு ஆராயப்போகிறோம். பாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். ரணில் விக்ரமசிங்கா இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டவர் அவரது உடல்நிலையை கருத்திலே கொண்டு அவர் தேசிய வைத்தியசாலையிலே இப்பொழுது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த தேசிய வைத்தியசாலையிலிருந்து அவரது உடல்நிலை தேறுவதாக இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர் மேற்கொண்டு சிகிச்சைகளுக்காக வெளிநாடு ஒன்றுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதாக ஐக்கிய தேசிய கட்சியினர் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். சிறைச்சாலை என்பது எப்படி இருக்கும் என்று அதை அனுபவித்தவர்களுக்கு தெரியும். மிக சொகுசாக வாழ்ந்த ஒருவர், அதுவும் முன்ன நாள் ஜனாதிபதி, சிறைச்சாலைக்கு செல்வதென்பது அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்து வருகின்ற அதே வேளையில் நீதிமன்றத்தில் கூட பல்வேறுபட்ட வாதங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அவரது உடல்நிலையை கருத்திலே கொண்டு அவரை விடுதலை செய்யுமாறும், அவரது மனைவிக்கு ஏற்பட்டிருக்கின்ற புற்றுநோயை கருத்திலே கொண்டு அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லை, ஒருவருக்கொருவர் தான் மற்றவரை பார்த்து கொள்ள வேண்டும், எனவே அவற்றை கருத்தில் கொண்டு அவருக்கு பிணை வழங்குமாறு ஜனாதிபதி சட்டத்தரணி நீதிமன்றத்திலே வாதங்களை முன்வைத்திருந்த வேளையிலும் அது நிராகரிக்கப்பட்டு அவருக்கு இப்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கிறார் என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. விளக்கமறியல் எதிர்வருகின்ற 26ஆம் தேதி வரை நீடிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இதுபடியாக இருக்கின்ற காலகட்டத்திலே ஜனாதிபதி லண்டனுக்கு சென்று தனது மனைவியாரின் ஒரு பட்டமளிப்பு விழாவுக்கு சென்றதற்காகத்தான் குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே ரணில் விக்ரமசிங்காவை விட பல்வேறுபட்ட குற்றங்கள் இழைத்தவர்கள் இந்த நாட்டில் இல்லையா என்று கேள்விகள் எழத் தோன்றும். இவரை விட பல குற்றம் இழைத்தவர்கள் நாட்டிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்ச இருக்கிறார், கோத்தபாய ராஜபக்ச இருக்கிறார். இப்படியாக இவர்களெல்லாம் இருக்கின்ற காலகட்டத்தில் ஏன் ரணில் மட்டும் குறிவைக்கப்பட்டிருக்கிறார் என்று தோன்றுகிறது. அதாவது ரணிலை ஒரு சிறந்த ஒரு அரசியல்வாதி என்று விமர்சிப்பார்கள். அரசியல் தளத்திலே நல்லதொரு தளத்தை ஏற்படுத்தியவர். பல மக்கள் விரும்புகிறார்களோ விரும்பவில்லையோ 50 ஆண்டுகளை இவர் அரசியலிலே கழித்திருக்கிறார் என்ற பெருமையும் தன்னகத்தை வைத்துக் கொண்டிருப்பவர். தனது வீட்டை கூட ரோயல் கல்லூரிக்கு எழுதியிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அந்த நல்ல மனிதர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தான் இப்பொழுது பிரச்சனை எழுந்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், 2002ஆம் ஆண்டு இந்த கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கம் எப்படி கலைக்கப்பட்டதென்று. அரகலே என்று சொல்லப்படுகின்ற ஒரு போராட்டம் கொண்டு வரப்பட்டு அந்த போராட்டத்தின் மூலமாகத்தான் இந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு புதிய அரசாங்கம் தெரிவு செய்யப்பட்டது. அதன் பின்னணியில் தான் இந்த NPP கட்சியும் ஆட்சிக்கு வந்தது என்பதை நாங்கள் எல்லோரும் அறிந்த விடயம். இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் போராட்ட குணம் மிக்கவர்கள் NPPயினராக இருக்கிறார்கள். இவர்களுக்கு எந்த போராட்டத்தை எங்கே நடத்த வேண்டும், எந்த போராட்டம் எங்கே அடித்தால் எங்கு வலிக்கும் என்பதெல்லாம் இவர்களுக்கு தெரிந்திருந்தது. அப்படியாகத்தான் இவர்களது கையில் எம்பிட்டிருக்கிற ஒரு விடயமாகத்தான் இந்த ரணில் விக்ரமசிங்காவை வைத்து நடத்தப்பட இருந்த ஒரு மாபெரும் அரசியல் அம்பலமாகி இருக்கிறது. ஒரு பெரும் புரட்சி மேற்கொள்ளப்பட்டு ஆட்சி மாற்றம் மேற்கொள்ளப்பட்டு இந்த அரசாங்கம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு மீண்டும் ரணில் விக்ரமசிங்கா ஆட்சிக்கு வருவதற்கான ஒரு சூழ்ச்சி மேற்கொள்ளப்பட்டதாகவே பலரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இதன் பின்னணியில் ஒரு நாடு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாடு என்று நாங்கள் பார்க்கின்ற வேளையில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், மோடிஜி அண்மையிலே தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள், ரணில் விக்ரமசிங்கா சிறந்த ஒரு அரசியல்வாதி என்பது போன்றும் அவர் வருவதை தாங்கள் விரும்புவதாகவும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு இருந்தன. எனவே இந்தியாவின் ஆசீர்வாதத்தோடு இவர் மீண்டும் ஆட்சிக்கு வர முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறார் என்பதன் அடிப்படையில் தான் இவரது குரல் அடக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் மத்தியிலே இவரது செல்வாக்கு இழக்க வைப்பதற்காக இப்படியான ஒரு செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர ரணில் விக்ரமசிங்காவுக்கு எதிராக மேடை போட்டு பல்வேறுபட்ட குழப்பங்களை, பல்வேறுபட்ட கூச்சல்களை இட்ட எதிர்க்கட்சிகள், அவரோடு எதிர் அரசியல்வாதம் செய்தவர்கள் எல்லாம் இப்பொழுது வரிசை கட்டிக்கொண்டு ரணில் விக்ரமசிங்காவை பார்வையிடுவதற்கு வருகிறார்கள். பார்க்க போனால் மைத்ரிபால சிறிசேன வந்திருக்கிறார், மஹிந்த ராஜபக்ச வந்திருக்கிறார், நாமல் ராஜபக்ச வந்திருக்கிறார், சந்திரிகா வந்திருக்கிறார். இப்படியாக முன்னைய நாள் ஜனாதிபதிகள் எல்லாம் சேர்ந்து இவரை பார்ப்பதற்கு வருகை தந்திருக்கிறார்கள். அது தவிர இந்த முன்னை நாள் ஜனாதிபதிகள், எதிர்க்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து இன்றைய தினம் ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். அந்த பத்திரிகை மாநாட்டில் பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அரசியல் தலைவர்களோடு இணைந்து கருத்து தெரிவித்த மனோ கணேசன் இது ஒரு அரசியல் பழிவாங்கல் என்பது போன்றே கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். மஹிந்த ராஜபக்சவும் அவ்வாறு தான் தெரிவித்திருக்கிறார். இந்த அரசாங்கம் இப்படியான அரசியல் பழிவாங்கல்களை செய்யக்கூடாது என்பது போன்றும் தெரிவித்திருக்கிறார். எனவே அரசியல் பழிவாங்கல்களை இந்த அரசாங்கம் நிறுத்திவிட்டு அரசாங்கத்தை நடத்துகின்ற வேலைகளை பார்க்க வேண்டும் என்பது போன்று கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையில் நாமல் ராஜபக்சவும் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அரசாங்கம் இப்படியான செயற்பாடுகளை தவிர்த்துவிட்டு தங்களுக்கு தேவையானவற்றை தாங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்பது போன்று எச்சரிக்கும் பாணியில் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். தங்களை காப்பாற்ற ஒரு நாடு இருக்கிறது என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இன்றைய தினம் இடம்பெறப்போகின்ற இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இடம்பெறப்போகின்ற இந்த பத்திரிகையாளர் மாநாட்டில் என்ன கருத்துக்களை சொல்லப் போகிறார்கள் என்பது போன்று அரசியல் ஆய்வாளர்கள் பெரும் ஆவலோடு காத்திருக்கிறார்கள். அது தவிர ரணில் விக்ரமசிங்காவை சிக்க வைப்பதற்கு எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன. பட்டலந்த விவகாரம் இருக்கிறது, பிணைமுறி விவகாரம் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கின்ற வேளையில் ஏன் இவற்றை கொண்டு வந்து அவரை கைது செய்திருக்கிறார்கள் என்பது போன்றுதான் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற அதே வேளையில் இலங்கையின் அரசியல் வரலாற்றில் என்றுமே இல்லாதவாறு ஒரு முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் சிறை வைக்கப்பட்டிருப்பது இதுவே முதல் தடவை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது முன்னை நாள் அரசாங்கத்தில் இருந்தவர்களுக்கு பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. அதே வேளையில் நேற்றைய தினம் கடத்தொழில் அமைச்சராக இருக்கிற சந்திரசேகரன் ஒரு கருத்தினை தெரிவித்திருக்கிறார். அதாவது அரச நிதியை வீண்விரயம் செய்தவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், சட்டம் தன் கடமையை செய்கிறது, அரச பணத்தில் சுகபோகம் அனுபவித்தவர்கள் இப்பொழுது தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், எனவே மிக விரைவில் பல்வேறுபட்ட கைதுகள் இடம்பெறும் என்பது போன்று அவர் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் எதுவும் செய்யவில்லை, நீதி தனது வேலையை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது போன்று கடத்தொழில் அமைச்சர் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதே வேளையில் இந்த ரணிலின் கைது என்பது ஒரு இலங்கையில் ஒரு பெரிய ஒரு விடயமாக பார்க்கப்பட இருப்பதாக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனும் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் பல்வேறுபட்ட ரணிலின் ஆதரவாளர்கள் இப்பொழுது வைத்தியசாலையின் முன்னே கூடி நின்று கதறி அழுகின்ற காட்சிகளையும் இப்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்கள் வருகை தந்து கொண்டே இருக்கிறார்கள் அவரை பார்வையிடுவதற்கு. அவர் இப்பொழுது முற்றுமுழுதான அரசாங்க பாதுகாப்பிலே, வைத்தியர்களின் கண்காணிப்பிலே தேசிய வைத்தியசாலையிலே வைக்கப்பட்டிருக்கிறார். எனவே இன்றைய பத்திரிகை மாநாட்டில் என்ன நடைபெறப் போகிறது, என்ன விடயங்கள் பேசப்பட போகின்றன என்பது தொடர்பாக விவரங்கள் வருகின்ற வேளையில் அவற்றை தருவதற்கு முயற்சிக்கின்றேன். நல்ல உறவுகளை மற்றும் ஒரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.